கருணை உள்ளங்களின் மீதும் கருணை இல்லங்களின் மீதும் எனக்கு எப்பொழுதுமே தனி மரியாதை உண்டு. அந்த வகையிலே இந்த திருமணத்திற்கு தலைமை தாங்குவதை நான் ஒரு பெருமையாக கருதுகிறேன். எனக்கு முன் பேசிய நண்பர்கள் இதை கலப்பு திருமணம் என்று குறிப்பிட்டார்கள். மனிதனுக்கும் மனிதனுக்கும் நடந்தால் அது எப்படி கலப்பு திருமணமாகும்? மனிதனுக்கும் மாட்டுக்கும் நடந்தால் அது கலப்பு திருமணம் என்று சொல்லலாம். இவர்களுடைய பேச்சாற்றல் இந்த நாட்டுக்கு பயன்படாமல் போகலாம். ஆனால் இவருடைய சக்தி வாய்ந்த அறிவு இந்த நாட்டுக்கு தேவை. இந்த நாடும் வீடும் இவருடைய அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மணமக்கள் பல்லாண்டு காலம் எல்லா நலனையும் பெற வாழ்த்தி, எனக்கு அடுத்தபடியாக இந்த விழாவுக்கு என்னை அழைத்தவரும் இந்த பகுதியைச் சேர்ந்தவரும் என்னுடைய சக நடிகருமான தம்பி பக்கோடா காதலர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த பகுதி ரிக்ஷா தொழிலாளர்களின் சார்பாக மக்கள் காக்கா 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 போரா கலைஞர் ஜெயசங்கர் அவர்களுக்கு மாலை அணிவிக்கிறேன்.
தலைவர் ஜெய்சங்கர் அவர்களே, இந்த கல்யாணத்தை மட்டுமல்ல எனது கல்யாணத்தையும் கூட அவரே தான் நடத்தி வச்சாரு. வரவேற்பும் அவர் தான் கொடுத்தாரு. அதுவும் அவர் வீட்டிலே தான். அதுபோல அவரு என்றும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கல்யாணம் அவங்களுக்கு அவங்கள வாழ்த்தி பேச. அடுத்தபடியாக நான் ஆட்சி என்று அன்போடு அழைக்கும் நமது அபிமான நடிகை மனோரமா அவர்கள் பேசுவார்கள்.
நீங்க தான் மனோரமாவா? ஐயோ ஐயோ, பக்கத்துல உங்களை பார்க்கும்போது எவ்வளவு சிறப்பா இருக்கிறீங்க தெரியுமா? திரும்ப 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 இருக்கு. ஐயோ, நீங்க எவ்வளவு பிபி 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 பிரகாரம் நடிக்க தெரியுமா? மனோரமா வாழ்க வாழ்க வாழ்க. தள்ளு தள்ளு. இந்த பேட்டை ரிக்ஷா தொழிலாளர்களின் சார்பாக என்னுடைய மதிப்புக்குரிய நடிகை மனோரமா அவர்களுக்கு இந்த மணமாலையை அனுபவிக்கிறேன். மலர்மாலையே
பெருமதிப்பிற்குரிய மக்கள் கலைஞர் சகோதரர் ஜெயசங்கர் அவர்களே, மற்றுமுள்ள ரசிக பெருமக்களே, மணமக்களே, என் அருமை தம்பி பக்கோடா காதர் அவர்களே, அட உங்கள் எல்லாருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம்.
பின்ன என்ன, நம்மளே பேசிக்கிட்டு இருந்தா அதுங்களுக்கு புரிய வேண்டாமா? அதுங்களுக்கு காது கேட்காது. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த குழந்தை குட்டிங்க அலற அலறல்ல சீனு வெறுத்து போய் நம்ம எல்லாம் குழந்தைங்க வேண்டாம்னு நினைச்சிடறோம். அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்ல, காது கேட்காது, அதுங்க பாட்டுக்கு வாத வாதன்னு பேசிக்கிட்டே இருந்து இதுங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருந்தா நாடு தாங்க. அதுப்பா ஏற்கனவே 56 கோடிக்கு மேல போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு புரியுற பாஷையில நான் சொன்னேன். எப்படி காலையில எப்பவும் நான் 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறது வழக்கம். அலாரம் வச்சு எழுந்திருக்கிறது இல்ல, ஜன்னல் வழியா ஆறுமுகம் கொண்டாந்து போடுற பத்திரிக்கை விழுந்ததுன்னா கரெக்டா 5 மணின்னு புரிஞ்சுக்கலாம். அவ்வளவு சின்சியரா இங்கிலீஷ் பேசுறேன்னு பாக்குறீங்களா? அது ஊடல ஊடல் பேசுங்க. அவ்வளவு கரெக்டா தொழில் செய்யற பிள்ளை, அந்த பிள்ளையோட மனசு பிரகாரம் அதுக்கு சம்சாரம் அமைஞ்சிருக்கு. ஜோடி பொருத்தம் ஜோடி பொருத்தம் சொல்றாங்களே, இதை விட ஒரு ஜோடி பொருத்தம் வேணுமா? அவங்களுடைய நல்ல மனசு பிரகாரம் அவங்களுக்கு குறை இருக்கு, ஆனா அந்த குறையெல்லாம் மறந்துட்டு அதே ஒரு நிறைவா எடுத்துக்கிட்டு அவங்க நீண்ட நெடுங்காலம் நீடோடி வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். தலைவர் அவர்களே, ஆரத்தியும் ஆறுமுகமும் இல்லறத்தின் எல்லா சிறப்புகளும் பெற்று நல்வாழ்வு வாழ்ந்து இன்னும் ஆயிரக்கணக்கான ஊமைகளின் வாழ்வு மலர வழிகாட்டியாக இவர்கள் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறிய அன்பளிப்பை அளித்து உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.